எனக்கு கஷ்டப்பட்ட காலத்தில் ரொம்ப உதவின ஒருத்தரில் முக்கியமானவர் பிபி சீனிவாஸ். ஒரு பாட்டு சுமைதாங்கில பாடியிருக்கேன் அப்படின்னு மயக்கமா கலக்கமான்னு ஒரு பாட்டு பாடி காமிச்சார். அந்த பாட்டை கேட்ட உடனே மதுரை போறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓ ஓ.
அவ்வளோ அற்புதமான பாட்டு. நான் பிற்காலத்தில் Kannadasan சொன்னேன், நான் வந்து உமக்கு எதிரியா வந்திருக்கிறேன்னு நீ நினைச்சா அதுக்கு உம்ம பாட்டு தான் காரணம். இந்த Mayakama Kalakkama பாட்டை பிபி சீனிவாஸ் பாடலைன்னா நான் மதுரைக்கே போயிருப்பேன். அந்த பாட்டு ஒண்டர்ஃபுல் சாங். நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஒரு நம்ம மாதிரி வாழ்க்கையில ஒன்றும் வெற்றி அடையாம எதுலையும் சக்சஸ் ஆகாம மனம் ரொம்ப துவைந்து நைந்து போய் இருக்கிற ஒரு ஆள் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க கேட்குறீங்க அவனை, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா? ஆமா ஐயான்றீங்க. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும். இந்த செயின் ஆஃப் தாட் ஒரு பாட்டு எழுதினா எப்படி எழுதுனாங்கிறதுக்கு உதாரணமா எடுத்துக்கணும் Kannadasan பாட்டை. மயக்கமா கலக்கமா கொஸ்டின்ஸ் you. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமானா நீ ஆமாங்கிறீங்க. வாழ்க்கையில் நடுக்கமான உடனே அது லிங்க் வருது பாருங்க. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். அப்புறம் எப்படியா வாழறது? வாசல் தோறும் வேதனை இருந்தா வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. நீ எப்படி வாழறதுன்னு வாடி நின்னதுனால அது உன்னை விட்டுட்டு போறதில்லை. அப்ப எப்படி பின்ன சர்வை பண்றது? எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். அதுக்கு ஒரு ஆன்சர் சொல்றான் பாருங்க. ஆயிரம் இருக்கும் வாழ்க்கைன்னா வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாடி நின்னா மட்டும் நீ வேதனைப்பட்டா மட்டும் வேதனை பண்ண மட்டும் போகாது. But how to win over it? எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். என்னையா நொந்து கிடக்கிறேன், எதையும் தாங்கும் இதயத்தை, என் இதயம் எப்படி எதையும் தாங்குங்கிறான். ஏழை மனதை மாளிகையாக்கு, அதுல என்ன காசு வேணும்? உன்னுடைய மனசை பணக்காரனாக்குறதுக்கு என்ன தெய்வம் தேவையில்லையே. ஏழை மனதை மாளிகையாக்குன்னா இப்ப நான் வந்து எதையும் தாங்குறேன், இதயம் இது, என் மனம் மாளிகை மாறி அப்படின்னு நான் ராஜா மாதிரி இருந்தேன்னா நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்றது? ஏழை மனதை மாளிகையாக்குன்னு நீ சொல்ற, ஆக்கி சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? நாளைக்கு நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து. நீ ஏன்டா அதை உங்க கையில் எடுத்துக்கிற? புரியல உங்களுக்கு?
உண்மைதான்.
ஏழை மனதை மாளிகையாக்கு இரவும் பகலும் காவியம் பாடுனா, காவியம் பாடிக்கிட்டு இருக்கலாம், பசிக்குது ஐயா, நாளைக்கு என்ன பண்றதுன்னா நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடு. நாளை பொழுதை இறைவனுக்கு அளிச்சு எப்போ பொழுது விடுகிறது, எங்க நிம்மதி தேடுறது அப்படின்னா உன்னை விட மோசமா எவ்வளவு பேர் இருக்கான். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி. இது ஒரு அற்புதமான பாட்டு இல்ல? இது ஒரு பைபிள், ஒரு பகவத்கீதை, ஒரு குர்ஆன், எல்லாத்தினுடைய எசன்ஸ் இந்த பாட்டுல இருக்கு.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.